கைலாயத்துல ஒரு முறை சிவன் கிட்ட பார்வதி கேட்குறாங்க, எந்த தேவதையை வழிபட்டா ஒரு பெண்ணுக்கு சகல சௌபாக்கியமும் அவளுக்கு கிடைக்கும்னு. அப்பதான் சிவன் வரலட்சுமி விரதம் பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மகத தேசத்துல குந்தினபுரம் அப்படிங்கிற ஒரு பட்டணம் இருக்கு. அந்த பட்டணத்துல சாருமதிங்கிற பெண் லட்சுமி தேவிக்கு தினமுமே பூஜைகள் செஞ்சு வழிபட்டுட்டு வராங்க. ஒரு முறை சாருமதி கனவுல வரலட்சுமி தேவி வந்து, உன்னுடைய பக்தினால நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். நீ ஆவணி மாதம் பூர்வபட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை என்னை பூஜை பண்ணினா உன்னுடைய கோரிக்கைகளை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சாருமதி அந்த கனவிலேயே லக்ஷ்மி தேவியை வலம் வந்து அந்த பூஜையை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் வரலட்சுமி கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுபடி ஆவணி மாத பூர்வபட்ச பௌர்ணமிக்கு முன்னாடி வந்த வெள்ளிக்கிழமையில சூரிய உதய காலத்துல வீட்டுல ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை முழுகி அரிசி மாவுல கோலமிட்டு லக்ஷ்மிக்கு ஒரு மண்டபம் அமைச்சு வண்ண பொடிகளால தாமரை கோலமிட்டு அது மேல ஒரு தளவாழ இலைய விரிச்சு அந்த இலையில பச்சரிசியை பரப்பி அது மேல ஒரு பித்தளை செம்பை வச்சு சுண்ணாம்பு தடவி அதனுடைய வாய்ப்பகுதியில மாவிளைகளை சுத்தி வச்சு அதுக்கு மேல ஒரு தேங்காயை கலசம் போல வைக்கிறாங்க. அந்த கலசத்துல அம்மனுடைய முகத்தை பதிச்சு மலர் மாலைகளால அலங்கரிச்சு குத்து விளக்கு ஏத்தி அதுல வரலட்சுமிய ஆவாகனம் செய்யறாங்க. சாருமதியும் அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்களும் இணைஞ்சு வரலட்சுமி நாமமும் பல ஸ்லோகங்களும் சொல்லி 9 முடிச்சு போட்ட மஞ்சள் கயிற்ற திருமணமான பெண்கள் கழுத்திலையும் குழந்தைகளுக்கு வலது கையிலையும் கட்டி 9 வகையான பட்சணைகள் நைவேத்தியமா படைச்சு தீபார்த்தனை காட்டி வழிபட்டாங்களாம். பூஜை முடிவுல எல்லாத்துக்கும் பிரசாதமும் வழங்கினாங்களாம். அதுக்கப்புறம் எல்லாரும் பூஜை முடிஞ்சு வீட்டுக்கு போனப்ப அவங்களுடைய வீடு எல்லாமே மாட மாளிகைகளாகவும் மனதுல ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தோன்றியிருக்கு. இந்த பூஜையினோட மகிமையை உணர்ந்து சாருமதியும் போற்றியிருக்காங்க. இந்த பூஜையை ஒவ்வொரு வருஷமும் எல்லாருமே கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்களாம். இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவங்க வரலட்சுமி தேவியினுடைய அருளை பெற்று தங்களுடைய பக்திக்கான நற்பலன்களையும் அடைவது உறுதி அப்படின்னு பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பத்தி சொன்னாராம் சிவன். நம்ம வாழ்க்கையிலையும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க லட்சுமியின் அருள் பெறுவோம்.